வர குழந்தைங்களுக்கு ஈஸியான தேங்காய் பன் நம்ம வீட்டிலே ஈஸியாக செஞ்சு தரலாம். இதுக்கு ஒரு பன் பேக்கெட் இருந்தால் போதும். மற்ற எல்லா பொருளும் நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். பாருங்கள், ஒரு பன் பேக்கெட் நான் வாங்கி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து அரை மூடி தேங்காய் நல்லா துருவி வச்சுருக்கேன். நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் எடுக்காதீங்க, அது டேஸ்ட்டாக இருக்காது. நமக்கு ஃப்ரெஷ் தேங்காய் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அது கொஞ்சம் ஈரமாக இருக்கும் இல்லையா, அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதுக்கு வந்து டூட்டி ஃப்ரூட்டி நான் எடுத்திருக்கேன். எல்லா கலரும் வர மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். இது இல்லைன்னா ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, அவாய்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சமாக ஒரு 50 கிராம் அளவுக்கு சுகர் இருந்தால் போதும். நீங்கள் எவ்வளோ பன் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் துருவி வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் வந்து ஏலக்காய் பொடி எடுத்திருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த பன் பேக்கெட் ஒரு பேக்கெட் நான் வாங்கியிருக்கேன். இது 25 ருபீஸ் தான். இதில் பாருங்கள், 5 பன் இருக்குது. நம்ம செஞ்சுருக்கிற ஸ்டஃபிங் வந்து 5 பன்னுக்கு கரெக்டாக வரும். ரொம்ப கம்மி செலவில் ஈஸியான ஸ்நாக்ஸ், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் நீங்கள் ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். நம்ம கடையில் வாங்குகிற தேங்காய் பன் டேஸ்ட் அப்படியே தான் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ பன் எடுத்து நான் வச்சுக்கிறேன் தனியாக. இது வந்து பன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா. அதனால் ஃப்ரெஷ் ரொம்ப சாஃப்டாக இருந்தால் நம்ம நடுவில் கட் பண்ண முடியாது. நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு கட் பண்ணுங்கள், நல்லா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். பாருங்கள், சுகர் வந்து பாருங்கள் ஒரு 2 கரண்டி அளவுக்கு நான் போட்டிருக்கேன். 50 கிராம் கூட இருக்காது. உங்களுக்கு தேவையான அளவு சுகர் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஃப்ரெஷ் கோகோனட்டில் இந்த சுகர் மிக்ஸ் பண்ண உடனே கொஞ்சம் தண்ணி விடுற மாதிரி இருக்கும், அதுதான் டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், ஏலக்காய் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. பாருங்கள், நான் சுகர் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் அரைச்சிருக்கேன் ஏலக்காய், அதனால் கொஞ்சம் அதிகமாக வருது. ஒரு கால், உங்கள்கிட்ட ஒரிஜினல் பொடி இருந்ததுன்னா 1/4 ஸ்பூன் போடுங்க போதும். பாருங்கள், ஏலக்காய் பொடிக்கு பதிலாக நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் கூட இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் நெய் தேவை. பாருங்கள், நான் அதிக நெய் கூட போடலை, 2 ஸ்பூன் அளவுக்கு தான் போடுறேன். பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அவ்வளோதான் ஸ்டஃபிங்க்கு தேவையான பொருள். இப்போ நம்ம பன்னை வந்து நடுவில் கட் பண்ணிக்கலாம். ரெடிமேட் பன் செய்யும் போது அவங்க வந்து செய்யும் போதே நடுவில் ஸ்டஃபிங் வச்சுருப்பாங்க, அதனால் உதிராமல் வரும். நம்ம வந்து இந்த பன்னு வாங்கி தான் நம்ம செய்கிறோம், அதனால் வந்து கொஞ்சம் வெளியில் வரும் தான் ஸ்டஃபிங்கு, ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நடுவில் வந்து கொஞ்சம் கேப் விட்டு 2 பன்னும் தனியாக பிரியாத மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஒரு 2 மணி நேரம் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அதனால் கட் பண்ண முடியுது. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க எல்லாமே.
இந்த ஒரு பன் வந்து குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் கொடுத்துட்டு ஒரு பால் கொடுத்திங்கன்னா ஒரு டம்ளர் ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப ஹெவியாக வந்து அவங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். பாருங்கள், இதில் வந்து எவ்வளோ ஸ்டஃபிங் பிடிக்குதோ அவ்வளோ வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நல்லா உள்ளே வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க உள்ளே. பாருங்கள், இதை நான் மேலே அழுத்தி விட்டுறேன். கொஞ்சம் வந்து ப்ரெஸ் ஆகிற மாதிரி ஸ்பூன்லேயே கொஞ்சமாக அழுத்தி விட்டு போடுங்க. பன்னு உடையாத மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான். எல்லா பன்னுலேயும் இதே மாதிரி நான் செஞ்சு வச்சுக்கிறேன் ஸ்டஃபிங்கு. நான் எடுத்த அளவு கரெக்டாக 5 பன்னுக்கு வரும். இது வந்து ரொம்ப சமைக்கிற தேவையும் இல்லை. ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். 10 நிமிஷத்தில் இந்த ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். தேங்காய் துருவி வச்சிட்டிங்கன்னா பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும் இந்த பன் செய்கிறதுக்கு. ரொம்ப வேக வைக்கவும் தேவையில்லை. ஏற்கனவே வெந்த பன்னு தான் அது. கொஞ்சம் ஸ்டஃபிங் வந்து கொஞ்சம் ஜூஸியாக வர வரைக்கும் நம்ம சூடுபடுத்தி எடுத்துட்டால் போதும். பாருங்கள், நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து டூட்டி ஃப்ரூட்டிலாம் கொஞ்சம் போட்டு கொடுத்திங்கன்னா குழந்தைங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும், ரசித்து சாப்பிடுவாங்க. அதனால தான் இதெல்லாமே நான் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட டூட்டி ஃப்ரூட்டி இல்லைன்னா நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட பொடியை கட் பண்ணி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம செய்கிறது பார்க்கலாம். அவ்வளோதான், நான் ஸ்டஃபிங் வச்சுட்டேன். இப்போ பேன் வச்சுக்கிறேன். ஃபயர் வந்து ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கோங்க, ரொம்ப அதிகமாக வைக்காதீங்க. அப்புறம் வச்ச உடனே பன்னு தீஞ்சு போயிடும் இந்த நெய்யில் வறுப்படும் போது. அதனால் ரொம்ப ரொம்ப குறைச்சி வச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு டவுட்டாக வந்துச்சுன்னா அடியில் வந்து பழைய தோசை தவா வச்சு அதுக்கு மேலே பேன் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கூட விடுங்க, ஒன்றும் ஆகாது பன்னு. நீங்கள் டைரெக்டாக வச்சிங்கன்னா கொஞ்சம் தீஞ்சு போயிடும். அதனால் வந்து பார்த்து ஒரு 2 நிமிஷத்துலேயே திருப்பி போடுங்க. பாருங்கள், ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் தான் போட்டிருக்கேன். அவ்வளோ நெய்யே போதும். அதிகமாக நெய் கூட இதுக்கு தேவைப்படாது. பாருங்கள், ஃப்ளேம் வந்து ரொம்ப குறைச்சி வச்சுருக்கேன் நான். நல்லா இப்போ நான் அதிகப்படுத்தி வச்சுருக்கேன். நான் பன் வைக்கும்போது நான் குறைச்சி வச்சுக்குவேன். பாருங்கள், நம்ம வந்து நெய் சூடாயிடுச்சு. நம்ம ஸ்டஃபிங் பண்ணி வச்ச பன் எல்லாமே எவ்வளோ பத்துதோ அவ்வளோ வச்சுக்கலாம். நீங்கள் பெரிய பேன் வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து எல்லா பன்னும் 5 பன்னும் பிடிச்சதுன்னா அப்படியே வச்சு அடுக்கிக்கலாம். பாருங்கள், இது ரொம்ப நேரம் விடாதீங்க அடுப்பில். ஒரு 2 நிமிஷத்துலேயே திருப்பி போடுங்க. இல்லைன்னா கொஞ்சமாக அடி பிடிச்சிக்கும்.
அதனால தான் நான் சொன்னேன் ஃப்ளேம் வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. அப்படி உங்களால் முடியாதுன்னு நினச்சிங்கன்னா பாருங்கள், நான் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வைக்கிறேன். ஏன்னா நம்ம நடுவில் வச்ச ஸ்டஃபிங் வந்து கொஞ்சமாக மெல்ட் ஆகணும். அதுக்காக பாருங்கள், நான் இப்போ பாருங்கள் ஒரு 2 நிமிஷம் வச்சேன். பாருங்கள், நான் இப்போ திருப்பி போட்டுறேன். பாருங்கள், இவ்வளோ தான், இவ்வளோ கிறிஸ்பி ஆனால் போதும். உங்களுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக வேணும் இந்த பன்னுன்னு நினச்சிங்கன்னா அடியில் வந்து பழைய தோசை தவா வச்சுட்டு அதுக்கு மேலே வச்சு செய்யுங்க. பாருங்கள், நான் திருப்பி போட்டேன். அவ்வளோதான். இன்னும் ஒரு 2 நிமிஷம் வச்சு நான் எடுத்துடுறேன் இந்த பன்னு. ரொம்ப ரொம்ப ஈஸி இது செய்யறது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம நெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெய் கூட போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான் ரெடி ஆகிடுச்சி பன்னு. நம்ம பாருங்கள், உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் எல்லாம் கொஞ்சமாக மெல்ட் ஆன மாதிரி ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். இதை சாப்பிட்டு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு ரொம்ப செலவும் ஆகாது. ஒரு பன்னு கொடுத்தீங்கனாலும் ஒரு குழந்தைக்கு உங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக சாப்பிட்டுக்குவாங்க. பாருங்கள், இப்போ அவ்வளோதான், நான் எடுத்துடுறேன். ஒரு 10 நிமிஷம் ஸ்நாக்ஸ் தான் இது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்குகிற தேங்காய் பன் அதே டேஸ்ட்டில் இருக்கும் இந்த பன்னும். கடையில் வந்து தேங்காய் பன்னில் இந்த மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம அது எல்லாமே மிக்ஸ் பண்ணலை, ஒரிஜினல் தேங்காவும் சுகர் தான் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது ஒரிஜினல் பன் மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதை எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா கொஞ்சம் கருகி போயிடும். அதனால் வந்து ஒரு 2 நிமிஷத்துலேயே திருப்பி போட்டு மறுபக்கமும் திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, டோட்டலாக நெய் வந்து 2 ஸ்பூன் தான் யூஸ் பண்ணேன். 3 பன்னுக்கு 2 ஸ்பூனு. நான் 2 டைம் வச்சேன். பாருங்கள், பார்க்கறதுக்கு எப்படி ஜூஸியாக இருக்குது. இந்த சுகரெல்லாம் மெல்ட் ஆகி பன்னில் பிடிச்சி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.